Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் ஃபோர்டீன் தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய கோடிட்ட இடங்களை நிரப்பு, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். செகண்ட் ரோமன் கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஸோ இதுக்குள்ள வந்து மொத்தம் ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தாவரத்தின் புறப்பகுதியிலிருந்து நீர் ஆவியாகும் நிகழ்ச்சி டேஸ் எனப்படும். நீராவி போக்கு எனப்படும். தாவரத்தின் புறப்பகுதியிலிருந்து நீர் ஆவியாகும் நிகழ்ச்சி நீராவி போக்கு எனப்படும். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், நீரானது வேர்தூவி செல்லின் டேஸ் பிளாஸ்மா சவ்வின் வழியாக செல்கிறது. அரைக்கடத்து பிளாஸ்மா சவ்வின் வழியாக செல்கிறது. நீரானது வேர்தூவி செல்லின் டேஸ் பிளாஸ்மா சவ்வின் வழியாக செல்கிறது. அரைக்கடத்து பிளாஸ்மா சவ்வின் வழியாக செல்கிறது. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், மண்ணிலிருந்து நீரை உறிஞ்சும் வேரின் பகுதி டேஷ் வேர்தூவி. மண்ணிலிருந்து நீரை உறிஞ்சும் வேரின் பகுதி எது? வேர்தூவி. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், இயல்பான இரத்த அழுத்தம். இயல்பான இரத்த அழுத்தம் என்னன்னா நூற்றி இருபது M M H bar eighty M M H. இயல்பான இரத்த அழுத்தம் என்ன? நூற்றி இருபது M M H bar eighty M M H. Next fifth question, சாதாரண மனிதனின் இதய துடிப்பின் அளவு நிமிடத்திற்கு டேஸ் முறைகள் ஆகும். எழுபத்தி ரெண்டு முதல் எழுபத்தைந்து முறைகள் ஆகும். சாதாரண மனிதனின் இதய துடிப்பின் அளவு நிமிடத்திற்கு டேஸ் முறைகள் ஆகும். எழுபத்தி ரெண்டு முதல் எழுபத்தி ரெண்டு முதல் எழுபத்தைந்து முறைகள் ஆகும். இதோட யூனிட் ஃபோர்டீனில் உள்ள கோடிட்ட இடத்தை நிரப்புக, அதில் உள்ள ஃபைவ் கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் ஃபோர்டீனில் உள்ள பொறுத்துக, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.